Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. இன்று பார்த்தீங்கன்னாக்கா டிஜே ஞானவேல் அவர்களுக்கு பிறந்தநாள். அவருக்கு நம்மளோட பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். ஸோ வாழ்த்துக்கள் சார். ஸோ லைக் ஆனவர்களும் காலையிலே பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு வந்து வாழ்த்துக்கள் தெரிவித்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டுட்டாங்க. இப்போ எல்லாரோட எதிர்பார்ப்பும் என்னவா இருக்குன்னா, ஸோ டேரக்டரோட பிறந்தநாள், ஸோ தலைவருடைய வேட்டையன் படத்தோடைய அப்டேட் ஏதாவது இன்னைக்கு கிடைக்குமா, ஏதாவது ஒரு சின்ன அப்டேட்டாவது விடுவாங்களா on behalf of director's birthday அப்படின்ற மாதிரி தான் இப்போ எல்லாரோட எதிர்பார்ப்பும் இருக்கு. ஏன்னா ஏற்கனவே ஏப்ரல் பதினாலாம் தேதி அன்னைக்கு வருஷ பிறப்பு அன்னைக்கு இந்த படத்தோட டீசர் வரும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்ப்பு பயங்கரமா எக்ஸ்பெக்டேஷன் இருக்கக்கூடிய இந்த நிலையில கரெக்டா இன்னைக்கு தேதிக்கு டேரக்டரோட பிறந்தநாள் போது இன்னைக்கு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் மாதிரி கொடுத்து அதை மட்டும் ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு இந்த மாதிரி ஏப்ரல் பதினாலாம் தேதி அன்னைக்கு நாங்கள் டீசர் வரோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா கரெக்டா இருக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. பட் எனிவேஸ் லைக் ஆனவன் தான் முடிவு பண்ணணும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து தலைவர் நூத்தி எழுபத்தோராவது படத்துக்கான அப்டேட்டுங்க. ஸோ வந்தவனும் இருக்கு, ஃபுல் அண்ட் ஃபுல் அப்டேட்ஸ் தான் வந்து இருக்கு. நம்ம ஏற்கனவே நேற்று பேசினோம், இந்த படத்தோடைய டைட்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, கழுகு அப்படின்ற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதனோட அது வந்து பேன் இந்தியா லெவலில் படம் ரிலீஸ் ஆகிறதுனால எல்லா லாங்குவேஜ்லையும் ஒரு காமனான வேர்டு வைக்கலாம், இங்கிலீஷ்ல வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈகிள் வைக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க யோசிச்சிருந்தாங்க. ஏன்னா இது வந்து லோகேஷ் கனகராஜோட பணி, அவர் அப்படிதான் ஒரே வார்த்தையில தான் படங்களோட பேர்லாம் வைப்பாரு. ஸோ அப்படி இருக்கும்போது அவரும் பார்த்தீங்கன்னா நிறைய இங்கிலீஷ் பேர் கொண்ட படங்கள் லிஸ்ட்லாம் அவருக்கு நிறைய வைக்க ஆரம்பிச்சார், லியோ மாஸ்டர்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது இந்த படத்தோட பேர் இதுதான் அப்படின்ற மாதிரி எல்லாருமே யோசிச்சு இந்த நிலையில இல்ல லாஸ்ட் மினிட்ல வந்து அது பேரை மாத்திட்டாங்க. அதனால சில சர்ச்சைகள் வரும், சில தேவையில்லாம சில கருத்து வேறுபாடுகள் வரலாம், அதனால வேற ஒரு பேர் சஜஸ்ட் பண்ணிருக்காங்க. ஸோ எந்த டைட்டில் அவங்க ஃபிக்ஸ் பண்ண போறாங்க தெரியல அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்தது. நம்ம நேற்று அதை பத்தி பேசியிருந்தோம். அது இல்லாம இந்த டீசர் வீடியோல ரஜினி சார் ஒரு பஞ்ச் டைலாக் பேச போறாரு, அது என்னவா இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்டேஷன் எகிரி போய் நிக்குது. இந்த நிலையில இப்ப லேட்டஸ்டான அப்டேட்னா இந்த படத்துல, அதாவது தலைவர் நூத்தி எழுபத்தி ஆறாவது படத்துல ஒரு பாலிவுட் சேர்ந்தா ஒரு மிகப்பெரிய பேன் இந்தியா ஆக்டர் நடிக்க போறாருங்க. இது நூத்துக்கு நூறு சதவீதம் பார்த்தீங்கன்னா ஒரு கன்ஃபார்மான நியூஸ் இது. இது இல்லாம சவுத் இந்தியால இருந்து ஒரு ஆக்டர், ஒரு முக்கியமான ஆக்டர் நடிப்பார் அப்படின்ற ஒரு பேர் வந்தாலுமே கூட அது எனக்கு தெரியல. பட் நான் வந்து என் சைட்ல இருந்து விசாரிச்ச வரைக்கும் ஒரு பாலிவுட் ஆக்டர், ஒரு பேன் இந்தியா லெவல்ல எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு முகம் தெரிந்த ஒரு ஆக்டர் ஹிந்தி இண்டஸ்ட்ரியிலேருந்து இந்த படத்துல வந்து நடிக்க போறாரு. இந்த படத்தை ஒரு பெரிய பேன் இந்தியா மூவியா அவங்க கொண்டு போறதுக்கு பிளான் பண்ணிருக்காங்க sun pictures. நீங்க எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க? அந்த பேன் இந்தியா ஆக்டர் யாரா இருக்கும்? கான்கள்ல யாரா ஒருத்தவங்களா இருப்பாங்களா, இல்ல அதை தவிர்த்து வேற யாரா இருப்பாங்களா அப்படின்றத மறக்காம உங்களோட கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம பதிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.